வேதகால இலக்கியங்களை இருபெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். என்னென்ன அந்த இருபெரும் பிரிவுகள் அப்படின்னா சுருதிகள், ஸ்மிருதிகள் அப்படின்னு இரண்டு பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். நோட் பண்ணிக்கோங்க. வேதகால இலக்கியங்களை எத்தனை பிரிவுகளாக பிரிக்கலாம்னா இரண்டு பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். அது என்னென்ன அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா ஸ்ருதிகள், ஸ்மிருதிகள் அப்படின்னு இரண்டு பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். முதல்ல நம்ம ஸ்ருதிகள் பார்க்கலாம், அடுத்தது ஸ்மிருதிகள் பார்க்கலாம். முதல்ல ஸ்ருதிகள். ஸ்ருதிகள் அப்படின்னா என்னன்னா 4 வேதங்கள், பிராமணங்கள், ஆரியங்கள் மற்றும் உபநிடதங்களை உள்ளடக்கியது தான் ஸ்ருதிகளாகும். ஸ்ருதிகள்னா எதை எதைன்னு சொல்கிறாங்க அப்படின்னா 4 வேதங்கள், பிராமணங்கள், ஆரண்யங்கள், அப்புறம் உபநிடதங்கள், இதை உள்ளடக்கியது தான் இந்த ஸ்ருதிகள். இதெல்லாம் எப்படிப்பட்டவை அப்படின்னா இந்த 4 வேதங்களும் பிராமணங்களும் ஆரியங்களும் உபநிடதங்களும் எப்படிப்பட்டவை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா புனிதமானவைன்னு சொல்கிறாங்க, நிலையானவை, கேள்விகள் கேட்கப்பட முடியாத உண்மை அப்படின்னு கருதப்படுபவை. இந்த புனிதமானது, நிலையானது, கேள்விகள் கேட்கப்பட முடியாதது அப்படின்னா என்னன்னு பொருள் நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். புனிதமானது அப்படின்னா என்னன்னா அது புனிதமானது, அதில் எந்த ஒரு பழியும் நம்மளால் போட முடியாது. ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, புனிதமானதுன்னா எந்த ஒரு பழியும் நீங்கள் அதில் சொல்ல முடியாது. அப்புறம் நிலையானது, அதை மாற்றவே முடியாது, சொன்னது சொன்னது தான், எந்த ஒரு சேஞ்சஸுமே அதில் நம்ம கொண்டு வர முடியாது. இப்போல்லாம் ஏதாவது ஒரு கண்டுபிடிப்பு பிடிச்சாலோ இல்லை ஏதாவது ஒன்று எழுதுனாலோ சரி, அதில் வந்து ஒரு மாற்றம் கொண்டு வராங்க இல்லையா, இது எழுதுனது எழுதுனது தான், சொன்னது சொன்னது தான், எழுதுனது இல்லை, சொன்னது சொன்னது தான், இதில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது அப்படிங்கிறத நிலையானது. கேள்விகள் கேட்கப்பட முடியாத உண்மை அப்படிங்கிறது அது சொன்னது அவ்வளோ பர்ஃபெக்டாக சொல்லியிருக்காங்க. இது ஏன் இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு எந்த ஒரு கேள்வியுமே உங்களால் கேட்க முடியாது அப்படிங்கிறத இந்த 4 விஷயங்களும். ஸ்ருதிகள் அப்படின்னு இந்த 4 விஷயங்களும். ஸ்ருதிகள்னா 4 வேதங்கள், பிராமணங்கள், ஆரியங்கள், அப்புறம் உபநிடதங்கள், இதை உள்ளடக்கியது தான் இந்த ஸ்ருதிகள் அப்படிங்கிறது. இந்த ஸ்ருதிகள் புனிதமானது, எந்த ஒரு தப்பும் அதில் கண்டுபிடிக்க முடியாது. நிலையானது, எந்த ஒரு மாற்றத்துக்கும் உட்படாது, அது நிலையானது, எந்த ஒரு கேள்வியுமே நீங்கள் இதில் கேட்க முடியாது. இது ஏன் இப்படி சொன்னாங்க, அது ஏன் இப்படி இருக்குன்னு கேள்வி கேட்க முடியாது. சொன்னது சொன்னது தான், அது கேட்டுக்கணும். அதுதான் இந்த ஸ்ருதிகள் அப்படிங்கிறது. இது புனிதமானது, நிலையானது, கேள்விகள் கேட்கப்பட முடியாதது. அப்புறமா ஸ்ருதி அப்படின்னா என்ன? ஸ்ருதிகள் அப்படின்னு சொல்லியாச்சு. ஸ்ருதி அப்படிங்கிற வார்த்தையை நீ எங்கே கேள்விப்பட்டிருப்பீங்க? ஒரு பாட்டு பாடுறாங்க இல்லையா, பாரு என்னம்மா ஸ்ருதி எடுக்கிறான் பாத்தியா, பாட்டல்ல பாடல்ல, அதை தான் ஸ்ருதிம்பாங்க. ஸ்ருதியை எழுத முடியுமா? எழுத முடியாது. பாடால பாடினா கேட்க தான் முடியும். அதான் பிராக்கெட்டில் போடுறாங்க பாருங்க. ஸ்ருதி என்பது கேட்டல் அல்லது எழுதப்படாதது. ஸ்ருதியை வந்து எழுத முடியாது, கேட்க முடியும். ஸ்ருதி என்பது கேட்டல் என்னும் பொருள் கொண்டது. இவை வாய்மொழி வாயிலாக அடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டன. இது எழுதி வைக்க முடியாது, வாய்வழி மொழி வாயிலாக அடுத்த தலைமுறைக்கு தான் இந்த ஸ்ருதிகளை கொண்டு செல்ல முடியும். அதை எதை அந்த ஸ்ருதிகள் அப்படி சொல்கிறாங்கன்னா 4 வேதம், பிராமணங்கள், ஆரியங்கள், அப்புறம் உபநிடதங்கள். இது வந்து புனிதமானது, நிலையானது, கேள்விகள் கேட்கப்பட முடியாதது, இதை எழுதப்படாதது. இதை வந்து பார்த்தீங்கன்னா கேட்க தான் முடியும். வாய்மொழி வாயிலாக அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லப்படக்கூடியது தான் இந்த சுதிகள் அப்படிங்கிறது. இந்த சுதிகள் அப்படிங்கிறது வேதகால இலக்கியங்களில் ஒரு பிரிவு, இருபெரும் பிரிவில் வேதகால இலக்கியங்களில் ஒரு பிரிவு. அடுத்தது பாருங்க, ஸ்மிருதிகள். ஸ்மிருதிகள் அப்படின்னா என்னன்னா ஆகமங்கள், தாந்திரீகங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் ஆகிய மதம் குறித்த போதனைகளை கொண்ட நூல்களாகும். இந்த ஸ்மிருதிகள் அப்படிங்கிறது மதம் குறித்த போதனைகளை கொண்ட நூல்கள் தான் இந்த ஸ்மிருதிகள் அப்படிங்கிறது. ஸ்ருதிகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மதத்துக்கு அதுக்கு எந்த சம்மந்தமுமே கிடையாது, மனிதனுடைய வாழ்வியலுக்கு சொல்லப்பட்டது அது எல்லாமே. ஆனால் இந்த ஸ்மிருதிகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மதம் சம்பந்தப்பட்டது எல்லாமே. ஆகமங்கள், தாந்திரிகங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் இது எல்லாமே மதம் குறித்த போதனைகளை கொண்ட நூல்கள் தான் இந்த ஆகமம், தாந்திரிகம், புராணம், இதிகாசம் இதெல்லாமே. அப்புறம் இந்த ஆகமங்கள், தாந்திரிகங்கள், புராணங்கள், இதிகாசங்களை கொண்ட இந்த ஸ்மிருதிகளை வந்து பார்த்தீங்கன்னா நிலையானவை கிடையாது, தொடர்ந்து மாற்றங்களுக்கு உள்ளாகுபவை. இப்போ ஒருத்தர் ஒரு போதனை சொல்கிறாரு இல்லைங்களா, இன்னொருத்தர் வந்து அதுக்கு எதிராக வேற ஒன்று கூட சொல்லலாம், சரிங்களா? அதெல்லாம் வந்து எதிர்த்து பேசுறதுலாம் கிடையாது, அதெல்லாம் வந்து நல்லா எதிர்த்தே பேசலாம். மாற்றங்களுக்கு உள்ளாகுபவை தான் இதெல்லாமே இந்த ஸ்மிருதிகள் அப்படிங்கிறது. ஸ்மிருதி என்பதன் பொருள் இறுதியான எழுதப்பட்ட பிரதி என்பதாகும். ஸ்மிருதி அப்படின்னா என்ன, அதை பற்றி கடைசியாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்லாம் கிடையாது. மறுபடியும் இன்னொருத்தர் வரலாம், மறுபடியும் சொல்லலாம், மறுபடியும் இன்னொருத்தர் இன்னொன்று சொல்லுவார், மாற்றி சொல்லுவார். இப்போ ஐன்ஸ்டைன் இருக்கார்ல, அவர் E = mc² சொன்னாங்க, அதுவே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் மாற்றி சொல்லியிருக்காங்கல்ல. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னால் அதுக்கு நான் ஐன்ஸ்டைன் அதை எடுக்க வேண்டாம். அந்த மாதிரி மாற்றத்துக்கு உள்ளாகுபவை தான் இந்த ஸ்மிருதிகள் அப்படிங்கிறது. ஆகமங்கள், தாந்திரிகங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் இதெல்லாம் மாற்றங்களுக்கு உள்ளாகுபவை. இதெல்லாம் மதம் சார்ந்த நூல்கள் இந்த ஸ்மிருதிகள் அப்படிங்கிறதெல்லாம், சரிங்களா? இதுதான் ஸ்மிருதிகள். அடுத்தது இங்கே பாருங்க, வேத நூல்கள் அப்படின்னு போட்டு இப்போ நம்ம படித்த அந்த ஸ்ருதி, ஸ்மிருதி இது ரெண்டை பற்றியும் கொடுத்துருக்காங்க. ஒரு Flow chart மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. வேத நூல்கள் இருபெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். ஒன்று ஸ்ருதி, இன்னொரு ஸ்மிருதி அப்படின்னு படித்தோமா. இதில் ஸ்ருதியில் பாருங்க, 4 வேதங்கள், ஆரண்யங்கள், பிராமணங்கள், அப்புறம் உபநிடதங்கள் அப்படின்னு சொல்லி இந்த நாளையும் கொடுத்துட்டாங்க. அடுத்தது ஸ்மிருதியில் பாருங்க எப்படி கொடுத்துருக்காங்கன்னு Flow chart. இதிகாசங்கள் அப்படின்னு சொல்லி படித்தோம். இதிகாசங்கள்னா எதை எதை சொல்லலாம், ராமாயணம், மகாபாரதம், இதெல்லாம் இதிகாசம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா புராணங்கள். புராணங்கள் எதை எதை சொல்லலாம், சிவபுராணம், விஷ்ணு புராணம், புராணங்கள்னா இதுதான். அடுத்தது சூத்திரங்கள் எது எது அப்படின்னா தர்ம சூத்திரம், மனு ஸ்மிருதி, அப்புறம் வந்து நாரத ஸ்மிருதி, சரிங்களா? ஸோ இதுதான் இந்த ஸ்மிருதி அப்படிங்கிறது. இதிகாசங்கள் ராமாயண, மகாபாரதம். இப்போ மகாபாரத ராமாயணத்தை வந்து பார்த்தீங்கன்னா தழுவி நிறைய பேர் எழுதியிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வியாசர் வந்து பார்த்தீங்கன்னா பாரதத்தை எழுதினார் இல்லையா, மகாபாரதத்தை எழுதினார். ராமாயணத்தை வந்து பார்த்தீங்கன்னா வால்மீகி எழுதினார். அப்புறம் கம்பர் வந்து பார்த்தீங்கன்னா வால்மீகி எழுதினார் ராமாயணத்தை தழுவி கம்பராமாயணம் எழுதினார். அதில் கொஞ்சம் சில சேஞ்சஸ் அவர் பண்ணிக்கலாம். அதான் சொன்னல, ஸ்ருதி அப்படிங்கிறத மாற்றவே முடியாது, அது எழுதுனது எழுதுனது தான். அப்போ மாற்ற முடியாதது வேதங்கள். வேதங்கள் சொன்னது சொன்னது தான். வேதத்தை தழுவில யாரும் எந்த ஒரு நூல் எழுத முடியாது. அப்புறம் ஆரண்யங்கள் அது அப்படி தான், சரிங்களா? அதை தழுவில வேறு யாரும் வந்து மாற்றிலும் சொல்ல முடியாது. இருக்கிறத அப்படியே சொல்லணும், அவ்வளோதான். மாற்றி சொல்கிறது தப்பு ஸ்ருதிகளை. ஆனால் ஸ்மிருதிகளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதிகாசங்கள் எடுத்துக்கோங்க, ராமாயணம், சரிங்களா? வால்மீகி ராமாயணம் எழுதினார், அதை தழுவி கம்பராமாயணம் எழுதினாங்க, சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மகாபாரதம், வெள்ளி பாரதம்னு சொல்லி எழுதுனாங்க. அப்புறம் வந்து ராமாயணத்தில் ராமண காவியம் அப்படின்னு இருக்குது. மாற்றி மாற்றி எல்லாமே அவங்களுடைய சொந்த நடைக்கு அது மாதிரி மாற்றி மாற்றி எழுதிக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மிருதி. இது மாற்றங்களுக்கு உள்ளாகுபவை அப்படிங்கிறது. புராணங்கள், சிவபுராணம், விஷ்ணு புராணம், இதெல்லாம் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா எழுதுனது, மாற்றி கூட கொஞ்சம் எழுதலாம். அது மாதிரி சூத்திரங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். அது தர்ம சூத்திரம், மனுஸ்மிருதி, நாத ஸ்மிருதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மிருதி. வேத நூல்கள் இரு பெரும் பிரிவுகளை உடையது ஸ்ருதி, ஸ்மிருதி. அதுதான் இந்த ஃப்ளோ சார்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க, தெளிவாக பார்த்துக்கோங்க.